ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 87வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? பெரியவர் பேசிலும் பேதையர் பேசிலும் தங்குணங்கட்கு உரிய சொல் என்றும் உடையவன் என்றென்று உணர்வில் மிக்கோர் தெரியும் வண் கீர்த்தி ராமானுசன் மறை தேர்ந்து உலகில் புரியுநன் ஞானம் பொருந்தாதவரை பொறும் கலியே. பெரியவர் பேசிலும் பேதையர் பேசிலும் தன் குணங்கட்கு உரிய சொல் என்றும் உடையவன் என்றென்று உணர்வில் மிக்கோர் தெரியும் வண் கீர்த்தி ராமானுசன் மறை தேர்ந்து உலகில் புரியும் நஞ்ஞானம் பொருந்தாதவரை பொறும் கலியே. ராமானுஜருடைய வேதத்தை பற்றி ஆராய்ந்து சொல்லப்பட்ட கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களை பொறும் கலியே, இந்த கலியுகம் மிகவும் தாக்கும் அப்படிங்கிறது தான் பொதுவான அர்த்தம். மேலே எப்படி இருக்க பாருங்க. பெரியவர் பேசிலும் பேதையர் பேசிலும், பெரியவர்னா ஞானத்தில் மிக்கவர்கள் பேசினாலும், ராமானுஜரோட பேசுகிறான், கன்வர்சேஷன் வித் ராமானுஜர். அவர் பெரியவர் பேசினும், அவர் பெரிய ஞானம் மிக்கவராக ஒருத்தர் இருக்கார். பேதையர் பேசிலும் ஞானம் அதிகம் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். இப்படி பேசினாலும் தன் குணங்கட்கு உரிய சொல் என்றும் உடையவன் என்னென்னு பேசின்றிருக்கிறவரை கேட்கின்றவர்களுக்கு என்ன குணம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான சொற்களை பயன்படுத்தி ராமானுஜர் அவர்களுக்கு புரிய வைப்பார். அப்படிங்கிற தங்குணங்கட்கு உரிய சொல் என்றும் உடையவன், கேட்கிறவர்களுடைய குணங்களுக்கு ஏற்றாற் மாதிரியாக சொற்களை பிரயோகம் பண்ணி அவர்களுக்கு புரிய வைக்கும் தன்மையுடையவர் ராமானுஜர் அப்படிங்கிறத நிறைய எழுதியிருக்காருங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த போர்ஷன் வரையிலும் படிக்கிறேன். பெரியவர் பேசிலும் பேதையர் பேசிலும் தங்குணங்கட்கு உரிய சொல் என்றும் உடையவன் என்றென்று உணர்வில் மிக்கோர் தெரியும் வண் கீர்த்தி ராமானுசன் அப்படின்னு யார் சொல்லுவா? உணர்வில் மிக்கோர், நன்கு உணர்ந்த நல்ல தன்னை ஆத்ம ஞானம் உடையவர்கள்.
பகவத் ஞானம் உடையவர்கள், அதான் உணர்வில் மிக்கோர். அவர்களை அப்படி ராமானுஜரை உணர்வில் மிக்கோர் தெரியும் வன் கீர்த்தி ராமானுசன். அவர்களுக்கு தெரியும் ராமானுஜர் இவ்வாறு பேச சாமர்த்தியமாக பேசக்கூடியவர். அதாவது அறிவில் மிக்கவர்கள் பேசினாலும் இல்லை அறிவில் குறைந்தவர்கள் பேசினாலும் அவர்களுடைய குணங்களுக்கேற்ப சொற்களை உபயோகித்து அவர்களுக்கு புரிய வைக்கும் தன்மையுடையவர் ராமானுசர் என்று உணர்வில் மிக்கோர், நல்ல ஞானம் பெற்றவர்கள், ஆத்ம ஞானம் பெற்றவர்கள், பகவத் ஞானம் பெற்றவர்கள் அவர்களுக்கு மத்தியில் தெரியும் வன் கீர்த்தி ராமானுஜன். அவர்களில் இது மாதிரி தான் பிரசித்தம். தெரியும் நான் இவ்வாறாக ராமானுஜரை புரிந்து கொண்டவர்கள். அந்த வன் கீர்த்தி ராமானுசன், நல்ல கீர்த்தியுடைய ராமானுசன். அதாவது வன் கீர்த்தினா என்ன அர்த்தம்னா தன்னுடைய ஔதாரியத்தினால் தன்னுடைய வள்ளல் தன்மையினால் புகழ்பெற்ற ராமானுசன் என்ன பண்ணார்? மறை தேர்ந்து உலகில் புரியும் நஞ்ஞானம் பொருந்தாதவரை. வேதத்தை நன்றாக ஆராய்ந்து அதை புரியும்படியாக நல்ஞானம், அவர் இந்த உலகத்துக்கு சில ஞானத்தை கொடுத்திருக்கிறார், அறிவை கொடுத்திருக்கிறார் ராமானுஜர். அந்த அறிவோடு பொருந்தாதவரை பொருங்கலியே. ராமானுஜர் சொன்ன வேதத்தின் பொருளோடு தன்னை இணைத்து கொள்ளாதவர்களை பொறும் கலியே, இந்த கலிபுருஷன் தாக்குவான் அப்படின்னு சாதாரண அர்த்தம் வச்சுக்கலாம். இல்லை இந்த கலியுகத்தில் ஏற்படுகின்ற பாதிப்பினால் அவர்கள் மிகவும் அவதிப்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். புரியுது நினைக்கிறேன். பாசுரம் இந்த போர்ஷனை ஒரு தடவை படிச்சு விடுறேன்னா, உணர்வில் மிக்கோர் தெரியும் வன் கீர்த்தி ராமானுசன் மறை தேர்ந்து உலகில் புரியுனன் ஞானம் பொருந்தாதவரை பொறும் கலியே. கலியுகம் தாக்கும் அவர்களை அப்படின்னு சொல்கிறேன். பாசுரம் முழுசா ஒருத்தரம் படிச்சு விடலாம். பெரியவர் பேசிலும் பேதையர் பேசிலும் தங்குணங்கட்கு உரிய சொல் என்றும் உடையவன் என்னென்னு உணர்வில் மிக்கோர் தெரியும் பண் கீர்த்தி ராமானுசன் மறை தேர்ந்து உலகில் புரியுனன் ஞானம் பொருந்தாதவரை பொறும் கலியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.